தேவதை தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னர் அவர் வந்து அன்றைய தினம் வந்து அமாவாசை தினம். அமாவாசை அப்படிங்கிறதுனால அவர் வந்து பூம்புகாருக்கு சென்று கடலாடி விட்டு வருகின்ற வழியில திருக்கடையூர்ல வந்து சிவபெருமான ஆண்டாள வந்து வழிபட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அன்னைக்கு செல்றாரு. போயிட்டு அந்த தினத்தை வந்து சிறப்பாக நம்ம வந்து தெய்வ வழிபாடோட வந்து நம்ம கழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கும் பொழுது அந்த திருக்கடையூர்ல வந்து வணங்கி கொண்டிருந்த நேரத்துல வந்து உருங்க வந்து மனதார வந்து சாமி கும்பிடுறாரு. சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அங்க பக்கத்துல வந்து ஒருத்தவங்க வந்து தன்னை மறந்து வந்து யாரோ ஒருத்தவங்க தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. தியானம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு வந்து யார் அவரு, நானும் பார்க்குறேன் பயங்கரமா ஒரு மாதிரி தியானம் பண்ணிட்டு இருக்கிறாரே அப்படின்னு வந்து அந்த சரபோஜி மன்னர் வந்து கேட்கிறாரு. கேட்ட உடனே வந்து அங்க இருக்கிற அந்த பூசாரி வந்து என்ன சொல்றாரு, அவர் ஒரு பட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பட்டர் அப்படின்னு சொன்ன உடனே வந்து மற்ற இன்னொரு மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அங்கெல்லாம் நிறைய பேர் சாமி கும்பிட வந்திருப்பாங்க இல்லைங்களா, அவங்களாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவர் பட்டர் இல்லைங்க, அவர் பித்தரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னும் சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து பித்தர் கூட கிடையாது, அவங்க வந்து தீய தேவதையை வணங்குற ஒரு பிசாசு அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. என்ன ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இவரை பத்தி இவர் ஒரு கிறுக்கன் அப்படிங்கிற மாதிரியே சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவர்கிட்டயே ஒரு கேள்வியை கேட்டு நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம், இவர் வந்து புத்திசாலியா இல்லை இவர் வந்து ஞானியா இல்லை இவர் முனிவரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் அவர்கிட்ட கேட்கிறாரு. நீங்க இன்றைய தினம் வந்து என்ன திதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. கேட்ட உடனே அவர் ஆழ்ந்த தியானத்துல இருக்காரு. ஆழ்ந்த தியானத்துல இருக்கும் போது சற்று யோசிக்காம அவர் என்ன சொல்றாருன்னா, இன்றைக்கு வந்து பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொன்ன உடனே அவரு அந்த மன்னர் சரபோஜி மன்னர் வந்து என்ன தனக்குள்ளாரே என்ன யோசிச்சுக்கிறாருன்னா, சரி சரி இவர் எல்லாரும் சொல்ற மாதிரி ஒரு ஒரு பித்தர் தான், ஏன்னா இன்றைய வந்து திதி வந்து என்ன அமாவாசை திதி, அமாவாசை திதிக்காக தான் வந்து இவரே வந்து எல்லா கோயில்களுக்கும் இப்படி வந்துட்டு இருக்காரு அப்படிங்கும் போது அவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஓகே இவர் ஒரு பித்தர் தான் அப்படிங்கிற மாதிரி தன்னோட மனதுல அவர் நினைச்சிட்டு கிளம்புறாரு. கிளம்புன உடனே வந்து என்ன ஆகுதுன்னா, இவர் தியானம் பண்ணி முடிச்சுட்டு கண்ணை திறந்து பார்த்துட்டு உடனே வந்து என்ன நடந்ததுன்னு சில விஷயங்கள் யோசிக்கிறாரு. யோசிக்கும் போது ஐயையோ நம்ம இன்னைக்கு ஒரு தவறு செஞ்சுட்டோமே, தன்னையும் அறியாது அந்த வார்த்தை வந்துருச்சே, நான் ஏதோ தியானத்துல இருந்தேன், அந்த நேரத்துல வந்து என்னையே அறியாம வந்து இன்னைக்கு பௌர்ணமி திதின்னு சொல்லிட்டேனே, இன்னைக்கு அமாவாசையாச்சே அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ளாரே வந்து அவர் வந்து என்ன பண்றாருன்னா பயங்கர வருத்தப்படுறார். வருத்தப்பட்டுட்டு உடனே போயிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, இன்னைக்கு எப்படியாவது இந்த தினம் மாறியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடும் தவம் புரியிறார். போயிட்டு ஒரு குழி நோண்டுறார். குழி நோண்டி அந்த குழிக்குள்ளார தீ மூட்டுறாரு. தீ மூட்டி மேல ஒரு படல் அமைச்சிட்டு அந்த படல் மேல அவர் நின்னுக்கிட்டு, இன்றைய தினம் வந்து பௌர்ணமியா மாறணும், அப்படி இல்லாவிடில் என்னோட உயிரை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கடுமையா அவர் வந்து வேண்டுதல் வைக்கிறார். அபிராமிய வந்து நினைச்சு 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 வந்து வேண்டாரு. நான் இப்படி ஒரு தவறு செஞ்சுட்டேனே, இன்னைக்கு நான் பௌர்ணமி திதின்னு சொல்லிட்டேனே, அது தவறாச்சே, நான் தெரியாம சொல்லிட்டேன், தியானத்துல இருந்ததுல நான் சரியான அந்த கேள்வியை கவனிக்காம சொல்லிட்டேன், எப்படியாவது இன்னைக்கு பௌர்ணமி ஆகணும் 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 ஆகணும்னு சொல்லிட்டு ஆழ்ந்த உருக்கமா கீழே தீ மூட்டிட்டு குழி நோண்டி அதுக்கு மேல படல் மேல அவர் நின்னுக்கிட்டு தியானம் பண்றாரு. வேண்டுதல் வேண்டாரு. அந்த வேண்டுதல் வந்து அவர் வந்து அந்த அபிராமி அந்தாதியில இருக்கக்கூடிய அந்த பாடல்கள் 100 பாடல்களையும் வந்து பாடுறாரு. உதிக்கின்ற அப்படின்னு சொல்லிட்டு தொடங்குற அந்த பாடல்களை வந்து தொடங்கி தொடர்ந்து பாடிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த அபிராமி அந்தாதி பாடல்களை பாடிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் 79வது பாடல் பாடுகின்ற பொழுது வந்து அங்கே அபிராமி அம்மை வந்து தோன்றாங்க. அபிராமி தோன்றிட்டு அவருக்கு வந்து அவங்களோட காதில் இருக்கக்கூடிய காதணி, ஒரு காதுல இருக்க காதணியை கழட்டி தூக்கி இப்படி வானத்துல வீசுறாங்க. வீசினதும் அங்கு போய் வந்து பௌர்ணமியா ஒளிருது. பௌர்ணமியா வந்து அவங்களோட காதுல இருந்து கழட்டி வீசப்பட்ட கம்பல், ஒரு காதுல இருந்த காதணி வந்து பௌர்ணமியா அப்படியே ஜொலிக்குது. இவரோட வேண்டுதலும் வந்து வேண்டுனதுக்கு வந்து அந்த அம்மை வந்து இவங்களுக்கு வரமா வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே வந்து அந்த சரபோஜி மன்னர் வந்து தன்னோட இல்லத்துல இருந்துகிட்டு பார்க்கும்போது வெளியில அன்னைக்கு பௌர்ணமி தெரியுது. அந்த பட்டர் வந்து பித்தர்ன்னு நம்ம நினைச்சோம், ஆனா அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு பௌர்ணமி ஜொலிக்குது, பௌர்ணமி நிலா பளிச்சுன்னு தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு இவர் உடனே வந்து ஆச்சரியப்பட்டு ஓடோடி வரார். ஓடோடி வந்து தேடி அந்த பட்டரை பார்த்து காலில் விழுந்து வணங்குறாரு. வணங்கி அவர்கிட்ட வந்து என்னை ஆசீர்வதிங்க, நீங்க இவ்வளோ பெரிய ஞானின்னு எனக்கு தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்றையிலேருந்து நீங்க வந்து பட்டர் இல்லை அபிராமி பட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து பேரை வந்து சூட்டுறாரு. இப்படி வந்ததுதான் வந்து அபிராமி பட்டர் அப்படிங்கிற அவரோட பெயர். இன்றைய கதை அபிராமி பட்டர், பட்டர் வந்து அபிராமி பட்டர் எப்படி ஆனார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைய கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், நம்புறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.